வணக்கம் dpk talks. Bad girl திரைப்படம் இப்போது ரிலீஸ் ஆகி ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு. இந்த திரைப்படத்தில் லீடு ஹீரோயினாக ramya கதாபாத்திரத்தில் நடித்தவங்களை பற்றின biography தான் பார்க்க போகிறோம். இவங்களோட உண்மையான பேர் அஞ்சலி சிவராமன். அஞ்சலி சிவராமன் அவர்கள் ஆக்ட்ரஸ், மாடல், பாடகின்னு மல்டி டேலண்டட் பர்சனாக இருக்காங்க. இவங்க அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு கர்நாடகா மாநிலம் பெங்களூரில் தான் பிறந்திருக்காங்க. தன்னோட கல்லூரி படிப்பை ஆரம்ப கட்டத்தில் இவங்க மணிப்பால் இன்ஸ்டியூட் பெங்களூரில் தான் படிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் இவங்க யூனிவர்சிட்டி ஆஃப் ஆர்ட்ஸ் லண்டனில் தன்னோட மேற்படிப்பை படிச்சிருக்காங்க. லண்டனில் தன்னோட டிசைனிங் கோர்ஸை முடிச்சுட்டு இவங்க லண்டன்லேயே ஆர்ஏ ஹாஸ்பிட்டல்ன்ற ஒரு நிறுவனத்தில் ஸ்டாஃபாக இவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் திரும்பவும் லண்டன்லேருந்து இவங்க மும்பை ஷிஃப்ட் ஆயிட்டாங்க. அஞ்சலி சிவராமன் அவங்களோட அப்பா வினோத் அவர்கள் ஏர்ஃபோர்ஸ் பைலட்டாக இருந்திருக்காரு. இதே போல் அவங்களோட அம்மா சித்ரா அவங்க சிங்கராக இருந்திருக்காங்க. இதனாலேயே இவங்களுமே சின்ன வயசுலேருந்தே பாடகி ஆகணும்னு தான் மிகப்பெரிய அளவில் கனவாக இருந்திருக்காங்க. இவங்களோட சகோதரி அதிதி அவங்களும் ஃபில்ம் மேக்கராக இருக்காங்க. அஞ்சலி சிவராமன் அவர்கள் ஆரம்பத்தில் எப்படியாவது பாடகி ஆகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்த டைமில் இவங்களுக்கு ஆட் ஷூட்டில் நடிக்கிற வாய்ப்பெலாம் கிடச்சிது. இதையும் இவங்க நடிக்கலாம்னு ஆசைப்பட்டு திரும்பவும் நடிச்சிட்டு இருக்கும்போது ஷார்ட் ஃபிலிம், வெப் சீரிஸ்னு நடிப்புக்குள்ளார பூந்துட்டாங்க. இவங்க முதல் முறையாக நடித்த ஷார்ட் ஃபிலிம் சைலண்ட் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த ஷார்ட் ஃபிலிம் வெளியாச்சு. இதுக்கப்புறம் பிஎம் செல்ஃபி வாலே அப்படின்ற ஹிந்தி வெப் சீரிஸ்லையுமே அஞ்சலி சிவராமன் அவங்க நடிச்சிருக்காங்க. இவங்க முதல் முறையாக நடித்த திரைப்படம் கோபால்ட் ப்ளூ அப்படின்ற திரைப்படம் தான். இதுக்கப்புறம் இவங்களோட ரெண்டாவது திரைப்படமே தமிழில் bad girl திரைப்படம் தான். இவங்களோட நடிப்பு இந்த bad girl திரைப்படத்தில் ramyaன்ற கதாபாத்திரம் எப்படி இருந்தது, நல்லா நடிச்சிருந்தாங்களான்றதை நீங்கள் பார்த்தீங்களா இந்த படத்தை அப்படிங்கிறதெல்லாம் மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிபி சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.